இங்கே நம்ம வந்து tiruchengode சைட் பார்த்துட்ருக்கோம். இதில் அந்த காலம் நம்ம வந்து ரிங்ஸ் மாட்டியிருக்கோம் பாருங்கள். ஸோ இதில் பாருங்கள், ரிங்ஸ் வந்து 135 டிகிரிக்கு உள்ளே வளைச்சிருக்கோம். இதோட ஊக்கில் வந்து பார்த்திங்கன்னா இது 3 இன்ச்சு வைக்கணும், ஆனால் இங்கே 3.5 இன்ச்சு கிட்டே இருக்கும். நார்மலாக வந்து நம்ம சைட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தாங்க செய்வோம். ஒரு சில இடங்களில் பார்த்திங்கன்னா நம்மளே போகிறோம், consultation போகிறோம் அப்படின்னா அவங்க வந்து இந்த 135 டிகிரி ஊக்கு வைக்க முடியாது, அப்படி வச்சோம் அப்படின்னா அந்த 16 mm ராடு வந்து போட்டு இழுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இங்கே எல்லாமே வந்து 16 mm ராட் தான். நமக்கு வந்து இடையில சீக்லாம்ப் வந்திருக்கு. இதுவுமே வந்து 135 டிகிரியில் வளைச்சிருக்கோம். ஸோ ஆல்டர்னேட்டாக மாற்றி மாற்றி வருது பாருங்கள். ஸோ இங்கே நம்ம எல்லா ராடும் 16 mm யூஸ் பண்ணி இங்கே பண்ணுறோம். ஸோ அவங்களால பண்ண முடியல, எதனாலன்னு தெரியல. ஸோ அந்த ஒரு ரீசனை சொல்கிறாங்க. ஸோ இதுக்கே இப்படி சொல்கிறாங்கன்னா, ஸோ அந்த ஒரு காலமை பாருங்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கடைசியாக மீந்த கம்பி நம்ம கட்டிலேருந்து வெட்டுறோம் அப்படின்னா 40 அடி கம்பியில் மிச்சமான கம்பி, அதை வந்து வளைக்கும் போது இந்த அளவுக்கு நமக்கு ஊக்கு வந்திருக்கு. ஸோ இதையும் போட்டு நம்ம இங்கே செய்கிறோம். ஸோ இதையே செய்யும் போது அவங்க நார்மலாக 3 இன்ச்சு செய்ய முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ எந்த விதத்துலன்னு தெரியல. ஸோ இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து consultation பேஸில் செஞ்சிட்ருக்கோம். சர்வீஸ் தேவைப்பட்டுச்சுன்னா கால் பண்ணுங்கள்.